அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு 88 சென்ட் மெயின் ரோட்டில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. இதான் லேண்டுங்க. இது வந்து 1 ஏக்கரா 30 சென்ட்டுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 42 சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஆயிடுச்சுங்க. பாருங்க, ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க பாருங்க. ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போங்க. 42 சென்ட் சேல்ஸ் ஆயிடுச்சு. மீதி வந்து பார்த்தீங்கன்னா 88 சென்ட் இருக்குதுங்க. அந்த 88 சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே ரோடு வருங்க, கார்னர் சைடுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் ரோட்டில் பெதப்பம்பட்டிக்கு பக்கத்தில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் பைபாஸ்லேயே இருக்குதுங்க. அது வடக்கு பார்த்த லேண்டுங்க. வடக்கும் மேற்கும் கார்னர் சைட்டுங்க. ஃபுல்லாக வீடியோ காமிக்கிற லேண்டு. பஸ் ஸ்டாப்பு இது வந்து நம்ம லேண்டு கிட்ட இருக்கிற பஸ் ஸ்டாப்பு. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இருக்குது. வீடியோலேயே காமிக்கிறேங்க. ஒரு 170 டு 200 அடி வருங்க. 88 சென்ட்டுக்கு பூமி வந்து பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கு இருக்குங்க. ஒரே மட்டமான பூமி. வில்லேஜை ஒட்டுன மாதிரி பூமிங்க. நீங்கள் இதை வாங்கி சைட்டு போட்டிங்கனாலும் சேல்ஸ் ஆயிருங்க. பாருங்க, வில்லேஜ் தெரியும் பக்கத்துலையா. இதோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து 2,10,000 ரூபா கேட்குறாங்க. மொத்தம் 88 சென்ட் இருக்குதுங்க. ஆல்ரெடி இதில் வந்து 42 சென்ட் இந்த ப்ரைஸுக்கு சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. அது வந்து ஒரு சைடு தான் ரோடு பேஸ் வருங்க. இதுக்கு ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வருங்க 88 சென்ட்டுக்கு. பாருங்க, இந்த சைட்லேயும் ரோடு இருக்குது பாருங்க. இது வில்லேஜ். ஒரு சைடில் வந்து மெயின் ரோடுங்க, ஒரு சைடில் வந்து கட் ரோடுங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸில் பூமி விற்பனைக்கு வருங்க. பாருங்க, இதான் வில்லேஜ். வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக வருங்க. சூப்பரான பூமிங்க. லீகல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குங்க. லீகல் படி தான் வந்து பூமி இருக்குங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கையெழுத்துங்க. மண் வந்து நல்லா அருமையான செம்மண். இதுலேருந்து பொள்ளாச்சி பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வருங்க. பொள்ளாச்சிக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக தான் வருங்க. இந்த பூமி வந்து எதுக்கு சூட்டபிள் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலுங்க, பேக்கரி பர்பஸுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டு, கமர்ஷியல் எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூட் ஆகும். கமர்ஷியல் பர்பஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து இந்த லேண்டு வந்து சூட் ஆகுங்க. சூப்பரான பூமி. ஃபென்சிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போட்டாங்க.
லேண்டோட வியூ பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குங்க. இந்த லேண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா குடிமங்கலம் ஒரு 3 கிலோமீட்டர் தான் வருங்க. குடிமங்கலம் 4 ரோடுங்க பக்கம். இந்த லேண்ட்லேருந்து 3 கிலோமீட்டரில் குடிமங்கலம் 4 ரோடுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. 9943967293. நன்றி, வணக்கம்.